ஹலோ, நமஸ்காரம். இன்றைக்கி Madipakkam Sundari Mami கிச்சனில் வெள்ளை சீடை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். கிருஷ்ண ஜெயந்தி இன்னும் ரெண்டு நாளில் வரதுனால ஏற்கனவே முறுக்கு சீடை எல்லாமே போட்டாச்சு. அடுத்தது வெள்ளை சீடை ஒன்று தான் பாக்கி. அதனால் இது அதை இன்றைக்கி போட்டுட்டா உங்களுக்கு யூஸ் ஆக இருக்குமோன்னுட்டு போட்டிருக்கேன். வெள்ளை சீடை பிடிக்காதவா யாருமே இருக்க மாட்டா. சின்ன குழந்தையிலேருந்து பெரியவா வரையிலும் எல்லாருக்கும் வெள்ளை சீடை பிடிக்கும். ஆனால் அது போடுறதே சில சமயம் அளந்து போயிடும் அப்படின்னுட்டு பயமாக இருக்கும். அது எப்படி அளந்து போகாமல் எப்படி பண்ணலாம், உதிர்ந்து போகாமல் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ வெள்ளை சீடை பண்ணுறதுக்கு மாவு பச்சரிசி தான் எடுத்துக்கணும். ரெண்டு டம்ளர் அளவுக்கு நான் மாவு பச்சரிசி எடுத்துட்டுருக்கேன். இப்போ இந்த அரிசியை ரெண்டு மூணு தடவை நல்லா களைஞ்சிட்டு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு நல்லா ஊற விட்டுடணும். ஊறின அரிசியை மறுபடியும் ஒரு தடவை களைஞ்சிட்டு ஒரு கிளாத்தை விரித்து போட்டு அதில் நல்லா பரத்தி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் வரையிலும் காய விடணும். அப்போ தான் அதில் உள்ள தண்ணியெல்லாம் இழுத்துண்டு நல்லா மிக்சியில் மசியும். இப்போ அந்த அரிசியை மிக்சியில் போட்டுட்டு நல்லா நைஸ் மாவு பதத்துக்கு அரைச்சி சலிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ரெண்டு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் அளவுக்கு மாவு வரும். அந்த நாலு டம்ளர் மாவையும் நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கணும். இந்த மாவை வாணலில் போட்டுட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு, ரொம்ப ஹையில் வைக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா செவக்க வறுத்துக்கணும். வெள்ளை சீடைக்கு கொஞ்சம் செவக்கிற அளவுக்கு வறுத்தா தான் வாசனையாக நல்லா இருக்கும். ஆறுலேருந்து ஏழு நிமிஷம் வரையிலும் கை விடாமல் வறுத்துட்டே இருக்கணும். டக்குன்னு மாவு அடியில் பிடிச்சிடும். அதனால் கை விடாத கலரிண்டே இருந்தோன்னா ஏழு எட்டு நிமிஷத்தில் நல்லா வறுபட்டுடும். இப்போ பார்த்தாலே நம்மளுக்கு தெரியும் அது கலர் எப்படி மாறி இருக்குது அப்படிங்கிறது. ஏற்கனவே போட்டது வெள்ளையாக இருந்த மாவு இப்போ வறுபட்டு கொஞ்சம் கலர் மாறி இருக்குது. நம்ம வறுத்துன்னு இருக்கும்போது அடியில் ப்ரௌனாக ஆகும். அந்த டைமில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கணும் இந்த மாவை. இப்போ பார்த்தாலே தெரியும் இந்த அளவுக்கு வறுத்துக்கணும் அதை. இப்போ நம்ம வறுத்த மாவை வாணல்லேருந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போ அதே வாணலை எடுத்து ஸ்டவ்வில் போட்டுட்டு வெல்லத்தை போட்டு கரைய விட்டுக்கணும். நம்ம அரிசி எந்த டம்ளரால் எடுத்தோமோ அதே அளவுக்கு தான் வெல்லம் எடுக்கணும். மாவு அளவு கிடையாது. அதனால் ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்தோம்.
அதனால் முக்கால் முக்கால் டம்ளராக ரெண்டு தடவை போட்டுக்கலாம்.
இப்போ அந்த வெல்லம் முழுகிற அளவுக்கு தண்ணியை விட்டுக்கணும். விட்டுட்டு நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம்.
அப்படி வெல்லம் கூட போய் அளந்து போச்சுன்னா பயப்பட வேண்டாம். அதோட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு அரிசி மாவு எடுத்து லேசாக பெரட்டிட்டு அந்த மாவோட மிக்ஸ் பண்ணிடலாம்.
கிட்டத்தட்ட அந்த வெல்லம் அந்த டம்ளரால் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுருப்பேன்.
இந்த வெள்ளை சீடைக்கு வந்து பாகு வைக்க வேண்டாம், வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும்.
இது போல் பொங்கினா போதும்.
அதனால் இப்போ நம்ம எடுத்து வடிகட்டிக்கலாம்.
இப்போ ஒரு டீ வடிகட்டி ஒரு பாத்திரத்து மேலே வச்சுட்டு நம்ம வெல்லத்தை வடிகட்டி எடுத்துன்னுடுவோம்.
அடுத்ததாக இப்போ அதே வாணலை நல்லா கல் இல்லாமல் அலம்பிட்டு ஸ்டவ்வில் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டுட்டு அதில் வந்து நம்ம தேங்காய் பல்லு பல்லாக நறுக்கி வச்சுக்கணும். இதுக்கு வந்து துருவி போட மாட்டா, பல்லு பல்லாக தான் நறுக்கி போடுவாள். அப்போ தான் அது வாயில் கடிபடும்போது நல்லா இருக்கும் அப்படின்ட்டு.
இந்த ரெண்டு டம்ளர் அரிசிக்கு நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் எடுத்துட்டுருக்கேன். அந்த தேங்காயை கொஞ்சம் நெய்யில் ஒரு ரெண்டு பெரட்டை பெரட்டிட்டு மாவில் போட்டுட்டோம்னாக்கா ஒரு மாதம் ஆனால் கூட வீணாக போகாது. வெளிநாட்டில் இருக்கான்னாக்கா நீங்கள் இதே மாதிரி ஊருக்கு போகிறது பண்ணி கொடுத்துட்டா ஒரு மாதம் வரையும் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எப்போ வேணால் எடுத்து நம்ம வெள்ளை சீடை போட்டுக்கலாம். தேங்காய் லைட்டாக வறுபட்டதுமே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் தான் இந்த வெள்ளை தண்ணியை விடணும் அதில். இப்போ அந்த தேங்காயோடையே ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எள்ளு போட்டுருக்கேன். அதையும் ஒரு பெரட்டை பெரட்டிட்டு நம்ம கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கிற வெல்லத்தை எடுத்து அதில் விட்டுற வேண்டியதுதான். இப்போ லாஸ்ட்டாக ஒரு ஆறு ஏலக்காவை எடுத்து தோலை உரிச்சிட்டு நல்லா பொடி பண்ணி அதில் போடுங்க. ஃப்ரெஷ்ஷாக போடுறத ஏலக்காய் பொடி வாசனையாக சூப்பராக இருக்கும். பொடி பண்ணி வச்சுட்டு போட்டோன்னா அந்த அளவுக்கு வாசனை இருக்காது. நான் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக தான் போடுவேன். ஏலக்காய் பொடியை போட்டு நல்லா கலந்துட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கிற மாவை எடுத்து அதில் கொட்டி கலர வேண்டியது தான். எல்லாமே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு தான் பண்ணணும். முதல்ல மாவை கொட்டும்போது கொஞ்சம் தண்ணியாக இருக்கா மாதிரி தெரியும். ஆனால் மாவு ஆற ஆற இறுகிடும் நல்லா. அதனால் இந்த அளவு போட்டு செஞ்சால்னா கரெக்டாக வரும். அப்படியே கலரிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. சூடு ஆறினதுக்கப்புறம் கையால் இழுத்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். இதில் உளுத்த மாவு போட மறந்துட்டேன்னா ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்த மாவு போட்டுக்கோங்க. ரொம்ப வேண்டாம், ரொம்ப போட்டால் பொற பொறன்னு ஆகிடும். அதனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டு அந்த மாவோட நல்லா கலந்துருங்க. நீங்கள் பண்ணும்போது மாவோடையே கலந்துட்டு போட்டுருங்க. இதனாலேயும் ஒன்றும் தப்பு இல்லை, இழுத்து பிசைஞ்சுக்கலாம். இப்போ உளுத்த மாவோட நல்லா அந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா இழுத்து பிசைஞ்சு வச்சுக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் இந்த அளவுக்கு பிசைஞ்சு வச்சுக்கணும். கட்டி கிட்டி இல்லாமல் நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மாவு ஒரு மாதம் ஆனால் கூட வீணாக போகாது ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோன்னாக்க. ஒரே அடியாக வெள்ளை சீடையை போட்டு வைக்காமல் பத்து பத்தாக கூட போட்டுக்கலாம் நினச்ச போது.
இதை முடிஞ்சால் மொதல் நாளே பண்ணி வச்சுட்டோம்னா நல்லா ஊறி மறுநாள் போடுறதுக்கு சூப்பராக வரும் இந்த மாவு.
இப்போ நான் மறுநாள் காலம்பரம் தான் இந்த வெள்ளைச்சீடை போட போகிறேன். இது ரொம்ப இறுக்கமாக இருக்குது, அதனால் லைட்டாக தண்ணியை தெளித்து பிசைஞ்சுக்கிறேன். இவ்வளோ இறுக்கமாக இருக்கிற மாவை போட்டோம்னாக்கா அப்படியே பொற பொறன்னு போயிடும். அதனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணியை தெளிச்சுட்டு அது நல்லா இழுத்து பிசைஞ்சுக்கலாம். நல்லா பிசைஞ்சிட்டு போட்டோம்னாக்கா நல்லா வரும். இந்த அளவுக்கு இலக்கமாக பிசைஞ்சுக்கோங்க. இப்போ அந்த பிசைஞ்ச மாவுலேருந்து ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்துட்டு நல்லா அழுத்தி உருட்டிக்கணும். இதை உப்பு சீடைக்கு லைட்டாக உருட்டணும், இது கொஞ்சம் அழுத்தமாக உருட்டிக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சு வாணலில் எண்ணெயை விட்டுட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் இந்த உருட்டி வச்சுருக்கிற சீடையெல்லாம் அதில் போட்டுடணும். ரொம்ப நிறைய போடாமல் ஒரு ஏழு எட்டு போட்டால் போதும். போட்டுட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சுருங்க. ரொம்ப ஹையில் வச்சா மேலே கறி இருக்கும், உள்ளுக்குள்ளே வேகாமல் இருக்கும். சிம்மில் வச்சோன்னாக்கா ஒத்தாப்பில் வெந்துடும். ஒரு ஏழு எட்டு சீடையை போட்டுட்டு போட்ட உடனே திருப்பாமல் ஒரு நிமிஷம் கழித்து திருப்பி விடுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா செவந்ததும் எடுத்து தட்டில் வச்சிடலாம். இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.